நல்ல ஆஃபர்ஸோட நகைகள் வாங்க ஏவிஆர் ஸ்வர்ணமஹால் தான் கரெக்ட்.
உங்கள் இல்லத்தின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும் உங்கள் Metro Pipes and Fittings.
Usha Sunflower Oil.
Usha Sunflower Oil.
சரியானதும் சுவையானதும்.
Sri Gupta Sweets, Salem, Hosur.
மங்களன் மங்கள் இந்தியாவின் மாபெரும் தங்க மாளிகை, மாபெரும் வீட்டு உபயோகப் பொருட்கள், மளிகை பொருட்களின் சங்கமம், திருச்சி மற்றும் சேலம்.
ஒரு நாள் package tour Salem to Tirupati, A P T D C, Andhra Pradesh Tourism and Development Corporation.
B M Govindachari, B M G Silk, Salem.
Hari Om. Namaste Hasti Sailesha Srimanambujalochana Sharanam Tva Prapannosmi Pranatartiharachuta Varadam Viradashritam Srinidhim Karunanidhim Sharanyam Sharanam Yami Pranatartiharam Harim. Ramanujadaya Patram Jnana Vairagyabhushanam Srimadvenkatanathaaryam Vande Vedantadeshikam. Lakshminathasamaarambhaam Nathayaamunammadhyamaam Asmadacharyaparyantaam Vande Guruparamparam. Neelatungastanagiritatee Suptamudbodhya Krishnam Parartyam Swam Shrutisatasiras Siddhamadhyapayanti Swochishtayam Rajanigalidam Yabhalat Kritya Bhunkte Goda Tasyai Namaidamidam Bhuya Evastu Bhuyaha. அண்ணவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணு Thiruppavai பல்பதியம் இனிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நடினீ வெங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பாகவதோத்தமர்களே, ஆண்டாள் கோஷ்டியினரே, டிவி நேயர்களே, அனைவருக்குமே அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான Thiruppavai பிரபந்தத்தினுடைய ஆறாவது பாசுரத்தை இன்றைய தினத்தில் அனுபவிக்க இருக்கிறோம். மார்கழி மாதத்தில் இன்றைய தினம் ஆறாம் திருநாள்.
ஆண்டாள் நாச்சியார் நம் போன்றவர்கள் உய்வு பெற வேண்டும் என்பதற்காக அன்றைய தினம் துவாபர யுகத்தில் கோபிகைகள் செய்ததான பாவை நோன்பு, காத்யாயனி விரதம், மார்கழி நீராடல் என்ற பெயர்களினாலே சொல்லப்படக்கூடிய இந்த விரதத்தை தானும் அனுஷ்டித்து நம் போன்றவர்களுக்கு அனுகிரகம் பண்ணி வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட பிரபந்தத்தில் இந்த ஆறாவது பாசுரம் மிக உயர்ந்ததான ஒரு பாசுரம். பாசுரத்தை பார்ப்போம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் களக்களிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் அப்படிங்கிறது இன்றைய ஆறாம் திருநாள் பாசுரம். உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழியை தலைவியானவள் எழுப்புகிறார் போலே இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. ஆக உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழி என்று சொல்லுகிற பொழுது பாகவதம், ஒரு பாகவதரை இந்த தலைவியானவள் மற்றொரு பாகவதர் சுப்பிரபாதம் திருப்பள்ளி எழுச்சி பாடுமா போலே இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிறவள் எப்படி உறங்குகிறாள்? நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறாள். விடியற்காலை நேரமானது, ஆனாலும் அதனை மறந்து அவள் உறங்கிக் கொண்டிருக்கிறாள். ஆகையினாலே அவளை எழுப்புகிறார்கள். விடியற்காலை நேரமானதற்கான பல அறிகுறிகளை சொல்லுகிறார். புல்லும் சிலம்பினகான், பறவைகள் கீச்சிடுகின்றன. புள்ளரையன் கோயில், பறவைகளுக்கு தலைவனாகிய கருடன், அந்த கருடனுக்கு தலைவனாகிய எம்பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன், அவனுடைய கருட வாகனனாய் இருக்கக்கூடிய அவனுடைய திருக்கோயிலிலே வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டலையோ, திருவாராதனம் நடைபெறுகிறது. அதனாலே மங்களகரமான சங்கினை ஊதுகிறார்கள். ஆக சங்கினுடைய சப்தம் பேரொளியானது கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆகையினாலே நீ இன்னும் அந்த சப்தத்தை கேட்டு உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, பேரரவம் கேட்டிலையோ.
பிள்ளாய் எழுந்திராய், நீ எழுந்திருக்க வாணும் என்று சொல்லி அவளுக்கு சுப்பிரபாதம் திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறார். பகவானுடைய திருநாமத்தை சொல்லுகிறார். கண்ணனுடைய திரு அவதாரத்தில் செய்த லீலைகளை சொல்லுகிறார். பேய் மூளை நஞ்சுண்டு பூதகியாக வந்தவளுடைய உதரத்தை அவளுடைய திருமுலையிலே தடவி வந்து கொண்டிருந்ததான விஷத்தை ஒரு சேர பருகி அவளை கொன்றவன் கண்ணன். பேய்முளை நஞ்சு உண்டு கொன்றவன். அதுக்கப்புறம் கள்ளச்சகடம், சகடாசுரன் என்று ஒரு அசுரன், கம்சனாலே ஏவப்பட்ட அசுரன். அந்த சகடாசுரன் கண்ணன் படுத்திருக்கக்கூடிய அந்த தூளியிலே வந்து அவனிடத்திலே மோதி அங்கே அவனை கொன்றுவிட வேண்டும், கண்ணனை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி வந்த சகடாசுரனை கண்ணன் அந்த தூளியிலே இருந்து காலை அப்படி சாதாரணமாக ஆட்டி அந்த சகடாசுரனை, வண்டி சக்கரமாக வந்த சகடாசுரனை கொன்றான். ஆகையினாலே கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சி. அப்பேற்பட்ட இந்த திவ்யமான லீலைகளையெல்லாம் வெள்ளத்தரவில் துகிலமர்ந்த வித்தினை, இந்த லீலைகள் செய்தவன் யார்? சாட்சாத் ஸ்ரீமன் நாராயணன். அவனே கண்ணனாக அவதாரம் பண்ணினான். வெள்ளத்தரவில் திருப்பார்கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜகத்துக்கெல்லாம் காரணமாயிருக்கக்கூடிய வித்தினை, ஜகத்துக்கு காரணமாகி எம்பெருமாளை, அகில உலகத்திற்கு மூலமாயிருக்கக்கூடியவனை முனிவர்களும் யோகிகளும் தங்களுடைய உள்ளத்திலே கொண்டு சதா சர்வகாலமும் தங்களுடைய ஹிருதய கமலத்தில் வைத்து ஆராதனை பண்ணி கொண்டிருக்கக்கூடியவர்களாயிருக்கக்கூடிய முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து மெல்ல எழுந்து விடியற்காலை நேரத்தில் தங்களுடைய ஹிருதய கமலத்திலே வீற்றிருக்கக்கூடிய கண்ணனெம்பெருமாள் சாட்சாத் எம்பெருமாளுக்கு எந்த விதமான பங்கமும் ஏற்படக்கூடாது என்று மெல்ல எழுந்து, நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் எப்படி வியாக்கியானம் பண்ணி இருக்கிறார்கள் இந்த மெல்ல எழுந்து, கர்ப்பஸ்திரீ தன்னுடைய குழந்தைக்கு எந்த விதமான கஷ்டமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக மெல்ல எழுகிறார் போலே முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி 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 என்று சொல்லக்கூடியதாகிய ஒன்பது முறை ஹரி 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 என்று சொல்லி அந்த கைகளை அப்படி துடைத்து கொண்டு கராக்ரே வசதே லக்ஷ்மி கரமத்தியே சரஸ்வதி கரமூலே து கோவிந்த பிரபாதே கரதர்சனம் என்று சொல்லி தங்களுடைய கைகளை தரிசனம் பண்ணுகிறதான அந்த மங்களகரமான விஷயத்தை ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்து, உன்னுடைய உள்ளத்துல புகவில்லையா? விடியற்காலை நேரமானது என்னுடைய தோழியே, பிள்ளாய் எழுந்திராய், நீ எழுந்து வர வேண்டும். நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இந்த பாவை நோன்பிற்காக யமுனையிலே நீராடச் செல்ல வேண்டும். ஆகையினால நீயும் வந்து இந்த கோஷ்டியில சேர வேண்டும் என்று சொல்லி அழைக்கின்றார் போலே இந்த ஆறாம் திருநாள் பாசுரம் அமைந்திருக்கிறது. பகவானையும் பாகவதர்களையும் நாம் ஒரு சேர வணங்க வேண்டும். பகவானை விட பாகவதனுக்கு ஏற்றம் அதிகம் அப்படிங்கிறதான விஷயத்தை மிக அழகாக எடுத்து சொல்லக்கூடிய பாசுரமாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது என்பதை சொல்லி நாளைய தினமும் இதே நேரத்தில் மீண்டும் இந்த பாசுரங்களினுடைய விளக்க உரைக்காக சந்திப்போம் என்பதாக சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதையே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.
உங்கள் அசோகா டிவியில் தினம்தோறும் நிகழ்ச்சியில் சேலத்தில் இன்று நடைபெறும் விளம்பரங்களும் தகவல்களும் காலை ஒன்பதரை மணிக்கும் மற்றும் மாலை ஐந்தரை மணிக்கும் காண தவறாதீர்கள்.
இருநூறுக்கு மேற்பட்ட தமிழ்நாடு உள்ளூர் தொலைக்காட்சிகள் மற்றும் பிற மாநில தொலைக்காட்சிகளை அசோகா டிஜிட்டல் ஆப்பை டவுன்லோட் செய்து அதில் அசோகா டிவி சேனல் நம்பர் மூணில் கண்டு மகிழலாம்.